Every day, every hour, every minute, the same story plays on your screens.
Every day, every hour, every minute, the same story plays on your screens.
உண்மையான குரல், உரிமைக்கான குரல்னு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அதுதான் இது. சொன்னது யார தெரியுமில்ல? இப்ராஹிம் த்ராரே, at the age of thirty five. இது வரைக்கும் உலக நாடுகள் அனைத்தும் பாவர்ட்டி, கொலை, கொள்ளைன்னு ஒரு நாடு மேல டிஸ்கிரிமினேட் பண்ணி வச்சிருக்கோம்ல, அந்த நாட்டிலிருந்து பேசியிருக்காரு. மேற்கு ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து ஒலித்த போர்க்குரல். இனிமே என் நாட்டை பத்தி நீங்க யாரும் பேச வேணாம். ஒன்னா நான் சொல்றத பேசுங்க, இல்லைன்னா பேசாதீங்க. என்னை பத்தியும் என் நாட்டை பத்தியும் என் வலிமையை பத்தியும் நானே பேசிக்கிறேன். அதாவது மைண்ட் your own பிஸ்னஸ்ன்னு சொல்லியிருக்காரு. ஆட டப்புன்னு பாக்குறப்ப என்னடா வேடன் ஆப்பிரிக்காவுக்கு போயிட்டாரா அப்படின்னு தோணுச்சுங்க. ஒருவேளை இப்ராஹிம் த்ராரே தான் கேரளாக்கு வந்துட்டாரோ அப்படின்னு டவுட்டே வந்துருச்சு. ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமைக்காக குரல் கொடுக்கிற எல்லாருமே ஒரே மாதிரி இருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்கள். எப்படா எங்களால பார்த்தாலே ஒடுக்கணும்னு தோணுச்சுன்னு தெரியல. சரி ஒடுக்கிட்டீங்க, நாங்க ஒடுங்கியே இருந்துருவோம்னு நினைச்சிட்டீங்க. உலகத்துல இருக்கிற தொண்ணூறு சதவீத பிளாட்டினத்தை நாங்க தான், ஆப்பிரிக்காக்காரங்க தான் வச்சிருக்கோம். உலகத்துல இருக்கிற எல்லா எலக்ட்ரிக் கூட்ஸுக்கு வேண்டிய ரா மெட்டீரியலும் எங்க கிட்ட தான் இருக்குது. காபோல்ட் இல்லாம எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸே கிடையாது. அந்த காபோல்ட் எங்க காங்கோல தான் இருக்கு.
Africa owns seventy percent of the world's cobalt reserves. Your cell phone, your computer, your electric car won't work without cobalt. This cobalt comes from Congo, but Congolese can't afford cell phones.
எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல இந்த மாதிரி வார்த்தைகள்லாம். நான் பானை நல்ல பறை நல்லங்கிற மாதிரி தானே இருக்குது. புலையனை பத்தி ஏதாவது பேசியிருப்பாரு கண்டிப்பா, அதை எடுத்துடலாமா?
Africa provides thirty percent of the world's gold production.
ஆட பேசியிருக்கிறாரு. உலகத்தின் முப்பது சதவீத கோல்டை வச்சிருக்கிறது ஆப்பிரிக்கா. பானை நல்ல பறைய நல்ல புலைய நல்ல, நீ வெஸ்டர்ன் கண்ட்ரி எங்கில் எனக்கு ஒரு மயிரும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்ராஹிம் த்ராரே, சேக்வேரா, ஃபிடல் காஸ்ட்ரோ, எங்க வேடன், இவங்க யாரும் வேற வேற கிடையாதுங்க. இவங்க அத்தனை பேருடைய குரல்களுமே மனிதத்தன்மையற்ற மனிதர்கள் மேல திரும்ப போகுது. நான் பானை நல்ல பறைய நல்ல புலைய நல்ல, நீ வெஸ்டர்ன் கண்ட்ரி எங்கிலும் எனக்கு ஒரு மயிரும் அல்ல. இன்னைக்கு உலகம் செல்வ செழிப்புல குளிச்சுக்கிட்டு இருக்கிறதே ஆப்பிரிக்கானாலதான். ஆனா நாங்க வறுமையில் தான் நீந்திக்கிட்டு இருக்கிறோம். என்ன மாதிரியான வார்த்தைகள், ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கெல்லாம் தோணும்ல, தலைவன் ஒருத்தன் வரணும்னா இப்படி தாயா இருக்கணும்னு. ஏதோ ஃபர்ஹீனா ஃபசாக்காக்காக மட்டும் அவர் பேசல, ஒட்டுமொத்த ஆப்பிரிக்காக்காகவும் பேசுறாரு. எனக்கு தெரிஞ்சு ஒருங்கிணைந்த ஆப்பிரிக்காக்கு இப்ராஹிம் த்ராரேவையே நீங்க பிரசிடென்டா போட்டீங்கன்னா ஒரு பதினஞ்சு வருஷத்துல உலகின் வல்லரசாக ஆப்பிரிக்கா வரும். பாத்தீங்களா? இதுதான் இதுதான் பொது புத்தின்னு சொல்றது.
நம்மளையும் அறியாம சில விஷயத்த நம்ம மூளைக்குள்ள போய் செலுத்தி வச்சிருக்கிறதுக்கு பேரு தான் அந்த பொது புத்தி. சாதி ஒழியணும்னா இங்க சாதி சர்டிபிகேட்டே ஒழியணும் அப்படின்னு நம்ம ஆளுங்க அடிக்கடி பேசிக்கிட்டு இருப்பாங்கல்ல. உலகின் வல்லரசல்ல, உலகின் நல்லரசாக ஆப்பிரிக்கா மாறும். ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கிடையே இருந்து வரும் ஒரு தலைவன் உருவாக்குற நாடு வல்லரசாக அல்ல, நல்லரசாதான் உருவாகும். ஏன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் வேடனை சுத்தி ஏன் இவ்வளவு கூட்டம்னு. இங்க பாணனும் பறையனும் புலையனும் மயிருன்னு சொல்லிட்டு இருந்தப்ப அதிலிருந்து வந்த ஒருத்தன் நான் பாணனல்ல பறையனல்ல புலையனல்ல, நீ தம்புரானும் அல்ல, ஆணையிலும் எனக்கு ஒரு மயிரும் அல்லன்னு சொல்றான். அதனாலதான் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான உரிமையை கேட்கிற ஒவ்வொரு தலைவர்கள் பின்னாடியும் அவ்வளவு பெரிய மக்கள் படை இருந்துகிட்டே இருக்கு. நம்ம இப்ராஹிம் த்ராரே தங்கியிருக்கிற இடத்துக்கு நம்ம வேணா மாளிகைன்னு சொல்லலாம், அவர் இப்ப வரையும் அது வீடுன்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு வெளியே மக்கள் வந்து பாதுகாத்துட்டு இருக்காங்க அவரை. முதல் முறையாக அந்த நாட்டில் புழுதிக்கு பதிலா கருப்பு ரோடு, தார் ரோட்டை பாக்குறாங்க. எதுக்குங்க சாலை? நாங்கள் இணைய போகிறோம். சாலை என்பது நரம்புகளை போல, அதை ஒவ்வொரு மூலை முடுக்குக்கும் இணைந்து திரும்பும். புல்லட் ட்ரெயின் அப்படின்னு ஒரு காலத்துல நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அவர் பிராக்டிக்கலா வேலையவே ஆரம்பிச்சிட்டாரு. ஏர்போர்ட் எவ்வளவு முக்கியங்கிறது அவருக்கு தெரியும். இது எல்லாம் மக்களுக்காக. இனி எங்கள் நாட்டின் வளங்கள் எங்கள் மக்களுக்கே பயன்படட்டும். நாங்க எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத நீயே சொல்லிக்கிட்டு இருந்தல்ல. அங்கெல்லாம் போனா பாதுகாப்பா இருங்க, இல்லைன்னா அவங்கெல்லாம் சுற்றுவாங்க, அவங்கெல்லாம் கல்வி அறிவற்றவர்கள், மிகவும் நாகரிகமற்றவர்கள், வறுமையில் இருப்பவர்கள் இப்படின்னு எல்லாம் எங்களை பத்தி நீயே சொல்லிக்கிட்டு இருந்தல்ல. இனிமேல் இங்க என்ன உண்மைங்கிறத நாங்க சொல்றோம். ஒரு மாசத்துக்கு முன்னாடி போய் நம்ம ரஷ்ய அதிபர் புதினை மீட் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. நம்ம இதை ஜென்ரலா பார்க்கும்போது ஒரு பெரிய சிங்கத்தை பார்க்கறதுக்கு ஒரு முயல் போன மாதிரி தெரியும். ஆஹ் நாம் இருவரும் சிங்கங்கள் அப்படின்னு நின்னு காமிச்சிட்டு வந்திருக்கிறாரு. இப்ராஹிம் த்ராரே, இது வெறும் பெயர் அல்ல, இது ஒரு இலக்கணம். உலக நாடுகளுக்கு ஒற்றுமையை சொல்லிக் கொடுக்கும் இலக்கியம். மொத்தத்துல இப்ராஹிம் த்ராரே ஒரு தத்துவங்க. எல்லாருக்கும் எல்லாமும். மார்க்சின் வழியிலும் அண்ணல் அம்பேத்கரின் வழியிலும் தந்தை பெரியாரின் வழியிலும் சமத்துவம், சகோதரத்துவம், சமூக நீதி. அத அவரோட ஆப்பிரிக்கன் லாங்குவேஜ்ல அழகா சொல்றாரு, அவ்வளவுதான். ஆஹ் தாய்மொழியில எல்லாம் இல்லைங்க, உலகின் இணைப்பு மொழியில. பர்டிகுலர் ஊருக்குள்ள மட்டும் பேசிக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை, உலகத்தோடு இணைந்து போவோம். ஏன் வழிய அவன் சொல்லிக்கிட்டு இருந்தான்ல அவன் மொழியில, இனி என் வலிமைய நான் சொல்றேன் அவன் மொழியில.
அப்பதான் உலகத்துக்கு எல்லாமே புரியும். ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை இந்த உலகத்துக்கே கொடுத்திருக்கிறாரு இப்ராஹிம் த்ராரே. ஏன்னா ஒரே ஒரு ஒரே ஒரு தலைவர் மட்டும் அவங்களுக்கு வழி காமிச்சிட்டாங்கன்னா ஒட்டுமொத்த தலைவர்களும் அவங்க கூட நிற்பாங்க. மக்களே ஒண்ணு திரண்டு நின்னதுக்கு அப்புறம் மகேசனாவது கணேசனாவது ஜீசஸ் ஆவது அல்லாவாவது எல்லாரும் சேர்ந்து வந்து மக்களுக்காக நின்று பேசியே ஆகணும். பேச வைப்பேன் என்று சூளுரைத்திருக்கிறார் Ibrahim Traore. Every day, every hour, every minute இனி என்னை பத்தி நான் சொல்றேன். இனி மேற்குலக நாடெங்கிலும் എനിക്കൊന്നും அல்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்ராஹிம் த்ராரேக்கு மிகப்பெரிய வணக்கங்களும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். நீங்க புன்னகையோட பேசுங்க, நாங்க எல்லாரும் உங்களை பத்தி தான் பேசுவோம். அதுவும் புன்னகையோட தான் பேசுவோம். நம்ம புன்னகை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.